எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோபு நாற்பத்தி ரெண்டு பத்து. யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவனுடைய சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அனாதையாய் அலைந்தேன் திரிந்தேன் ஐயா, அழாதே என்று சொல்லி அணைத்தீரையா. அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோபை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது பத்து பிள்ளைகளையும் ஒரே நாளே இழந்துட்டாரு. ஹல்லேலூயா. மிருக ஜீவனெல்லாம் இழந்துட்டாரு. மனைவி, ஹல்லேலூயா, இத்தனை வருஷமாக கூட இருந்த மனைவி சொல்கிறா, தேவனை தூசித்து இருன்னு கூட சொல்லலை, ஜீவனை விடும். ஏன்னா யோபுக்கு குளம் பிள்ளை இல்லை, மிருக ஜீவன் இல்லை, அழகு இல்லை, வியாதி வந்துட்டு இனி இவரால் எந்த பிரயோஜனமும் இல்லை நமக்கு. இவருக்கு எதுக்கு இந்த உத்தமம், இவருக்கு ஏன் தெய்வம், ஏன் இவருக்கு ஏன் கடவுள் தேவையில்லை, நீ ஜீவனை விடு, தேவனை தூசித்து ஜீவனை விடும். இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாய் ஹல்லேலூயா தேவனை தூசிக்கிற மாதிரி காரியங்கள் குடும்பம் நடந்து கொண்டு இருக்கிறதா? மனிதர்களும் பிசாசு உங்களை, ஆமென், உனக்கு அவர் என்ன நன்மை செஞ்சாரு, நன்மை உனக்கு என்ன செய்ய போகிறாரு, நீ அவ்வளோதான் சொல்லி ஹல்லேலூயா உங்களை புலம்ப வைக்கிற சூழ்நிலைகள் சுற்றி சுற்றி வந்து கொண்டு இருக்கிறதா? ஹல்லேலூயா. பயப்படாதங்க, கர்த்தர் அற்புதங்களை செய்வார். யோபு பாருங்க, எதுவுமே பேசலை பாருங்க. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் சொன்னாரு பாருங்க. ஹல்லேலூயா. நீ தைரியமா சொல்லுங்க ஹல்லேலூயா. இந்த பிரச்சனை பாடுகள் கர்த்தர் எனக்கு அனுமதி கொடுத்தார். ஒருவேளை என்னுடைய பாவத்து நிமித்தம், சாபத்து நிமித்தம், ஞானமில்லாம நடந்த நிமித்தம் வந்துட்டு, ஆனா நான் இனி சிநேகிதருக்காக நான் செபிக்க போறேன். நீ செபிங்க அப்படி. எனக்கு என் வாழ்க்கையில பாருங்க, நான் அப்படிதான் பாருங்க, என் குடும்பத்துக்கு செபிக்கிற காரியத்தை விட அதிகமாக நான் தேசத்துக்காக தான் ரொம்ப அழுவேன். அடுத்த குடும்பத்துக்காக ரொம்ப நான் அழுவேன். என்னால் தாங்க முடியாது பாருங்க. என் பிள்ளையோட திருமணத்துக்கு முந்தையெல்லாம் பாருங்க, நான் பட்ட பாடுகள், என் பிள்ளைகளை எப்படி வளர்ப்பேன், எப்படி படிக்க வைப்பேன், எப்படி பிள்ளை பீஸ் கட்டுவேன், என் பிள்ளைகளை யார் நடத்துவா? ஏன்னா ஒவ்வொரு நாளும் வேதனை. என் கணவனுக்கு வருமானம் இல்லை, பலவீனம், வறுமை, தரித்திரம், வேதனை தாங்க முடியாது பாருங்க. நான் அதனால பாருங்க, ஆண்டு சமூகத்தில் போகும்போதெல்லாம் என் பாவத்தை மன்னின்னு சொல்லிட்டு ஹல்லேலூயா, நான் என்ன கஷ்டப்படுறேனோ அந்த கஷ்டத்தில் இருக்கிற மக்களுக்காக தான் செபிப்பேன், பிள்ளைகளுக்காக நான் செபிப்பேன். ஃபீஸ் கட்ட முடியாமல் கஷ்டப்படுறாங்களப்பா, உதவி செய்யுங்க. கணவன் வியாதியில் இருக்கிறாங்களாப்பா, கஷ்டப்படுறாங்களாப்பா, உதவி செய்யுங்க. என்னை மாதிரி எத்தனை பெண்கள் அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா, நீங்கள் உதவி செய்வேன்னு தான் சொல்லி செபிப்பேன் பாருங்க. கர்த்தர் அப்படியே என்னை விட்டு விடலை.
என் பிள்ளைகளை கர்த்தர் நினைத்தருளினார். அந்தந்த நேரத்தில் அந்தந்த ஆட்களை அனுப்பி கர்த்தர் பணத்தை கொடுத்து படிக்க வச்சு திருமணம் பண்ணி கொடுத்தா. அவர் என்னை அப்படி விட்டு விடலையே. பாருங்க, யோபு தன் சிநேகிதருக்காக செபித்தாராம். ஹல்லேலூயா. ஆறு சிறையிருப்பே கர்த்தர் என்ன செஞ்சாரு? மாற்றினாரு. ரெட்டத்தனையான ஆசீர்வாதம். நீங்கள் ரெண்டு மடங்கு உங்களுக்கு ஆசீர்வாதம் வேணுமா? எல்லாவற்றையும் நீங்கள் இழந்துட்டீங்களா? தேவனை தூசித்து ஜீவனை விடுன்னு சொல்லி பிசாசு ஒரு பக்கம் உங்களை வேதனைப்படுத்துறானா? தேவனை மறக்க செய்யும் வேதனை நிறைந்த வாழ்வை சத்துரு விதைத்திடும் போது மாறாவின் கசந்த நீர் மதுரமாக மாறிடும், காரிருள் நீங்கிட வெளிச்சம் தோன்றுதே வனாந்திர யாத்திரையில். கழித்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில் நேசரின் சத்தம் என்னை தேற்றிடும், என் வாழ்வு செழித்திடுமே, என் வாழ்வு செழித்திடுமே. தேவனை மறக்க செய்யும் வேதனைகள், பிரச்சனைகள், பொல்லாத மனிதர்கள் பிசாசு உங்களுக்கு போடும் பொழுது ஹல்லேலூயா, இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே இந்த பிரச்சனைக்காக ஸ்தோத்திரம், இந்த பாடுகளுக்காக ஸ்தோத்திரம், இந்த நிந்தனைக்காக ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. நீங்க யோபு அப்படிதான் சொல்லி பாருங்க, ஜெயம் எடுத்தார். மனைவி எப்படி சொல்றா பாருங்க, இன்னும் உத்தமத்துல உறுதியா நிக்கிறீங்களே. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆமா உங்களை பார்த்து சொல்றாங்களா, உனக்கு என்ன நடந்துச்சு, இனி என்ன நடக்க போற, என்ன கடவுள் கொடுக்க போறாரு? ஆனா அந்த உத்தமத்துல நீங்க உறுதியா நில்லுங்க. ஹல்லேலூயா. அந்த நம்பிக்கையை விட்டு நீங்க விலகிறாதங்க, அந்த விசுவாசத்தை விட்டு விலகிறாதங்க. உங்க பாடு நிரந்தரம் கிடையாது பாருங்க. உத்தமத்துல உறுதியா நிற்கிறீரோ தேவனை தூசித்து ஜீவனை விடும். எப்படி ஒரு வேதனை பாருங்க. ஹல்லேலூயா. கணவன் மனைவி சண்டை வரும் பொழுதும் உன்னால என்ன யூஸ்? ஒரு சகோதரி அப்படிதான் சொன்னாங்க, உன்னால என்ன யூஸு, ஒரு பைத்தியம், லூஸு, அழகான படித்த பிள்ளை, பிஎட் படித்த பிள்ளை, நீ லூஸு, நீ பைத்தியம். அழுதா என்கிட்ட வந்து போன்ல, ஆண்டி நான் என்ன செய்யணும்னு தெரில, என்னை எப்படி பயங்கரமாக திட்டிட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி செபிக்க ஆரம்பிச்சோன்னே, தேவா நாளை தினால் விசேஷித்தவள், ஆமேன், நான் விசேஷித்தவள். ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்றார், இன்னைக்கு நீங்கள் விசேஷித்தவர்கள். ஆமை, மனுஷனுடைய பார்வையில் நீங்கள் தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு இருக்கலாம், ஆனால் தேவனுடைய பார்வை விசேஷித்தவர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் உத்தமத்தில் இன்னும் நீங்கள் உறுதியாக நில்லுங்க. தேவனுடைய ஆமேன் வசனத்தில் வாசி வசனத்தை வாசிப்பதில் செப்பதில் உறுதியாக நீங்கள் நில்லுங்க. அவனிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடினால் அவனை விடுவிப்பேன். உம்மை உறுதியை பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடினால் பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். வசனம் அப்படியே சொல்லுது பாருங்க. ஹல்லேலூயா. உறுதியாக நீங்கள் நில்லுங்க. கர்த்தர் உங்களை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். அது மாத்திரம் இல்லை, என்ன நிலைமையில நீங்கள் அழுது கொண்டு இருக்கிற அந்த நிலைமையில உள்ள மக்களுக்காக நீ ஒரு சொட்டு கண்ணீர் வடிச்சு பாருங்களேன்.
ஹல்லேலூயா. அந்த கண்ணீர் பாருங்க, ஹல்லே பரலோகத்தை அசைக்கும். ஹல்லேலூயா. என் பிள்ளைக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது, எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ பாடு. ஹல்லேலூயா. ஆனால் ஹால் மற்றவர்களுக்காக என் பிள்ளை செபிக்கிறாளேன்னு சொல்லி பாருங்க, நம்முடைய சிறையிருப்பு மாறி. என் வாழ்க்கையில் கண்டதெல்லாம் நான் அப்படி தான் பாருங்க. நான் செபிப்பேன், அடுத்தவங்களுக்காக தான் ரொம்ப அழுவேன். அல்ல இல்லை, இப்போ தான் பாருங்க ரொம்ப எனக்கு ஆண்டவர் சமூகத்தில் ஆமீன் தனியாக உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறேன். இன்னும் நான் செபிக்கிறேன் என் தேசத்துக்காக, என் மக்களுக்காக இன்னும் நான் கதறி கொண்டு இருக்கிறேன். இல்லை, அதனால பாருங்க பாடுகளும் துன்பம் ஏராளம் வரதான் செய்யுது. ஆனால் அது மத்தியில் பாருங்க நம்ம சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுகிறார். ஒரு வழியாக வந்த சத்துரு ஏழு வழியாக ஓடி போகிறான். நீங்கள் சோர்ந்து போயிடாதங்க, நீங்கள் கலங்காதங்க, செபிங்க, செபத்தை விட்டுறாதங்க. அதில் ரெண்டு மடங்கு உங்களுக்கு ஆசீர்வாதம் வேணுமா? நீங்கள் சிநேகத்திற்காக செபிங்க, தேசத்துக்காக செபிங்க, இங்கே போகிற சபைகளுக்காக செபிங்க, கண்ணீரோடு செபிங்க. பா என்னாலேயே இந்த பிரச்சனையை தாங்க முடியல, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதே மாதிரி எத்தனை பேர் அம் கஷ்டப்படுறாங்கப்பா, அவங்களுக்காக நான் செபிக்கிறேன்னு சொல்லி நீ கண்ணீர் வடித்தாண்டு சமுத்திரம் நிற்கும் பொழுது கர்த்தர் கண்ணீரை பார்ப்பா, ரெண்டு மடங்கு உங்களை ஆசீர்வதிப்பா. அல்ல இல்லையா, பிள்ளைகள் கீழ்ப்படிய மட்டுக்கா, கணவன் சரியில்லையா, மனைவி சரியில்லையா, சூழ்நிலை எல்லாமே சாதகம் இல்லாமல் இருக்குதா? நீங்கள் செபித்து பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுடைய சிறையிருப்பை என்ன செய்வார்? மாற்றுவார், உங்களை கைவிட மாட்டா. ஹல்லேலூயா. அவர் பரம தகப்பன் பாருங்க, அவர் உங்களை நேசிக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஒன்றுக்கும் உதவாது என்னையும் உருவாக்கி உயர்த்தின தெய்வமே, உம்மை பாடாமல் யாரை நான் பாடுவேன், உம்மை துதிக்காமல் யாரை நான் துதிப்பேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நுகங்களை முறித்து விட்டேன், கட்டுகளை அறுத்து விட்டேன், இனிமே நீ அடிமை ஆவதில்லை, இனிமே நீ அடிமை ஆவதில்லை, எனக்கே ஊழியம் செய்திடுவா, எனக்கே ஊழியம் செய்திடுவா. என் மகனே நீ வேறொன்றுவா, பூத்து குலுங்கிடுவா, காய்த்து கனி தருவா, இந்த பூமியெல்லாம் நிரப்பிடுவா. என் மகனே ஹல்லேலூயா நீ வேறொன்றுவா. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க.
இருள் நீக்கும் வெளிச்சம் நீங்க தானே, ரட்சிப்பின் தேவன் நீங்க தானே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெபத்துல இருக்க பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறப்பா, நீங்க ஆசீர்வதிங்க இயேசப்பா. ஹல்லேலூயா. அழுகையோடு விண்ணப்பத்தோடு வருவார்கள், அவரை வழி நடத்துவேன்னு சொன்னீங்களே இயேசப்பா. நீங்க அழுகையோடு விண்ணப்பத்தோடு நாங்கள் வருகிறோம் இயேசப்பா. ஆமென். எங்களுடைய தேசத்துக்காக எங்களுடைய சபைக்காக நாங்கள் செபிக்கிறோம் இயேசப்பா. யோபுதன் சிநேகத்திற்காக செபித்த போல் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினீரப்பா. நாங்களும் செபிக்க எங்களை ஒப்பு கொடுக்குறோம் சுவாமி. எங்களுடைய பாவங்களை மன்னிங்க, சாபங்களை மன்னிங்கப்பா. வீட்டில் சமாதானமே இல்லைப்பா, சந்தோஷமே இல்லைப்பா, கலங்கி நிற்கிறாங்கப்பா. பணமே இல்லைப்பா, ஒரு சொந்த வீடு இல்லைப்பா, ஒரு வாகனம் இல்லைப்பா, இடம் இல்லை இசப்பா. நீ உதவி செய்யுங்க இசப்பா. உம்முடைய பிள்ளைகளை நினைத்தருளும், நினைத்தருளும் தேவரே. நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்து தடைப்படாது இசப்பா. உமக்கு ஒரு ஜெப ஆவி ஊற்றுங்கப்பா. இப்படி வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. அக்கினி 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 அப்படியே கடந்து செல்லட்டும். கணவன் மேலே, மனைவி மேலே, பிள்ளைகள் மேலே, வீட்டில் அப்படியே கடந்து செல்லட்டும் ஏசப்பா. அல்ல லூயா ரீ வாக்கரபா ஷபா. அக்கினி அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்கப்பா. மணி கணக்கில் செபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்க ஏசப்பா. அல்ல லூயா. தேசத்துக்காக செபிக்க வைங்க, சபைக்காக செபிக்க வைங்க ஆண்டவர். ஒவ்வொரு மேல ஒரு ஜெப அபிஷேகத்தை ஊற்றும். பரிசுத்தம் பரிசுத்தம் என்று எழுதுங்க இசப்பா, எழுதுங்கப்பா, எழுதுங்க இசப்பா. நன்றி. இந்த பிள்ளைகள் மேல ஜெபாவி ஊற்றுங்கப்பா. மாம்சமணி யாவர் மேல நாவியை ஊற்றுன்னு சொன்னீரே, யாவர் மேல ஊற்றுவீராக. இந்த வீடு குட்டி பரலோகமாய் மாறட்டும் இசப்பா. அல்ல இல்லை, பிள்ளைகள் கீழ்ப்படியட்டும். பிள்ளைகள் அப்போ கேள் பிரண்டு பாய் பிரண்டு வேண்டாம் சுவாமி. தேவனுக்கு பிரியமானதை செய்யட்டும் ஏசப்பா. ஒவ்வொரு வீட்லையும் ஆமன் திட்டத்தை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஒவ்வொரு வீட்லையும் சர்ப்பம் எரியட்டும். ஒவ்வொரு வீட்லையும் மந்திரங்கள் பில்லி சூனியங்கள் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தில். ஃபயர் ஷபால. ஒரு வழியா வந்த சத்ரு ஏழு வழியா ஓடி போவானாக. ரீ கரபஹா ரீ வாக்கரபஹா ரீ வாக்கரப சந்தலதி. அக்கினி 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 வல்லம வல்லம வல்லம. அல்ல லூயா. அக்கினி அபிஷேகம் இறங்கட்டும். அக்கினி ரதங்கள் அக்கினி குதிரைகள் இறங்கட்டும் ஐயா. பகலெல்லாம் பாதுகாத்தீரே ஸ்தோத்திரம். இரவை காண செய்தீரே ஸ்தோத்திரப்பா. தூக்கத்தை கொடுங்கப்பா, துன்பத்தை எடுத்து போடு, துக்கத்தை எடுத்து போடுங்க இசப்பா. குடும்ப ஜெபம் நடக்கட்டும், தனி ஜெபம் நட, கணவன் மனைவி பிரிஞ்சு போகணும்னு வைக்கப்பட்ட அந்த கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். பிள்ளைகள் பெற்றோர் பிரிந்து போன வைக்கப்பட்ட கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். பிள்ளைகளை படிப்பை ஆசீர்வதிங்க ராஜா. வருகிற நாட்களில் பிள்ளை பீஸ் கட்ட பணம் கொடுங்கப்பா. என்ன படிக்கணும், எங்கே போகணும், என்ன போகணும், தேவனே நல்ல ஞானத்தை கொடுத்து நடத்து. என்ன குறிப்பை எடுக்கணும், வேலை கொடுத்து நடத்துங்க ஏசப்பா. அக்கினி இறங்கட்டு ஏசப்பா, அக்கினி இறங்கட்டு. வல்லம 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 அந்தகார வல்லமைகளை எல்லாம் எரியட்டு இயேசுவின் நாம. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியின் யுத்தம் பண்ணுங்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக. உங்க பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணும், செய்து முடிப்பீராக.
சாபங்கள் பாவங்கள் தொடக்கூடாதுப்பா. நன்மை கிருபையும் தொடரட்டும், நன்மை கிருபையும் தொடரட்டும். இயேசுவே மனம் இறங்கு ராஜா. பாழாய் போனது பயிர்நிலமாய் மாறட்டும். அல்லேலூயா. நன்றி இயேசு. வனாந்திரம் வயல்வெளியாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். அதிசயம் நடப்பதாக, அற்புதம் நடப்பதாக இயேசப்பா. மேக ஸ்தம்பமே, அக்கினி ஸ்தம்பமே, இன்னைக்கு செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க. வீட்டை சுற்றிலும் பலத்த பாதுகாப்பு இறங்கிட்டு அழிவு நாசம் எல்லையில கேட்கப்படக்கூடாது. கடன் பிரச்சனை மாறட்டும் தகப்பனே, மாறட்டும். சிநேகத்திற்காக செபிக்க வைங்க, தேசத்துக்காக செபிக்க ஒரு ஜெபாவி ஊற்றுங்க, பாரத்தை கொடுங்க, ஆத்ம பாரத்தை கொடுங்க ஏசப்பா. அல்லேலூயா. நன்றி. எழும்பி சொலிக்க எண்ணெயை ஊற்றுங்க ஏசப்பா. ஒவ்வொரு வீட்லையும் அக்கினி இறங்கட்டும், அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். சத்துரு எரிஞ்சு போவானாக. பொல்லாத பொறாமை நாவி எரியட்டும், எரிச்சலி நாவி எரியட்டும், மண்கணி நாவி எரியட்டும். அல்லேலூயா. குடும்பங்கள் தேவனுக்கு ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசுவே நீர் வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.